நந்தினுதே கிரிவனவிந்திய சிரோசினி வாசினி விஷ்ணு விநாசினி விஷ்ணுனுதே மங்கள ரூபிணி மதியனி சூழினி மங்கே ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்கந்தன துர்க்கைகளே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. இடப்படும் தொல்லை இனிமேல் இல்லை என்று. ஜெய ஜெய பாலா சாமுண்டீஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய துர்கா ஸ்ரீ பர.
ஆ ஃபோட்டோ இருக்கா?
ஓம் காமாட்சி சுந்தரியே நம. ஓம் சுத்தலட்சுமியே நம. ஓம் ராஜலட்சுமியே நம. ஓம் கிரகலட்சுமியே நம. ஓம் சௌபாகியலட்சுமியே நம. மூவுலகம் தொழ மூத்தோய் போற்றி.
உலகம் தொழ மூத்தோய் போற்றி.
அளவிலா செல்வம்
ஓமெனும் பொருளாய் உள்ளோய் போற்றி.
இருள் கெடுத்து இன்பருள் என் தாய் போற்றி.
இன்பருள் எத்தாய் போற்றி.
மங்கள நாயகி மாமணி போற்றி.
மங்கள நாயகி மாமணி போற்றி.
வளமை நல்கும் வள்ளியே போற்றி.
வளமை நல்கும் வள்ளியே போற்றி.
அறவளர் நாயகி அம்மே போற்றி.
அறவளர் நாயகி அம்மே போற்றி.
மின்னொளி எம்மையாம் விளக்கே போற்றி.
மின்னொளி அம்மையாம் விளக்கே போற்றி.
மின்னொளி பிளம்பாய் வளம்ப முக்க சுடரின் முதல்வி போற்றி. ஒளிக்குள் ஒளியாய் உயர்வாய் போற்றி.
ஒளிக்குள் ஒளியாய் உயர்வாய் போற்றி.
சூடாமணியே சுடரொளி போற்றி.
சூடாமணியே சுடரொளி போற்றி.
இருள் ஒழித்து இன்பம் ஈவோய் போற்றி.
இருளொழித்து இன்பம் ஈவோய் போற்றி.
அருள் பொழிந்து எம்மை ஆள்வோய் போற்றி.
அருள்பொழிந்து எம்மை ஆள்வோய் போற்றி.
அறிவிலக்கு அறிவாய் ஆனாய் போற்றி.
அறிவாய் ஆனாய் போற்றி.
இல்லக விளக்காம் இறைவி போற்றி.
இல்லக விளக்காம் இறைவி போற்றி.
சுடரே விளக்காம் தூயாய் போற்றி.
சுடரே விளக்காம் தூயாய் போற்றி.
இடரை களையும் இயல்பினோய் போற்றி.
இடரை களையும் எளியோய் போற்றி.
ஒளி சுடர ஜோதியே போற்றி, சுடரே போற்றி.
ஜோதியே போற்றி, சுடரே போற்றி.
ஓதும் உள்ளொளி விளக்கே போற்றி. இல் கெடுக்கும் இல்லக விளக்கே போற்றி. சொல்லக விளக்கா நல்லக நம சிவாய விளக்கே போற்றி. ஒப்பிலா ஒளிவளர் விளக்கே போற்றி. உணர்வு சூழ் கடந்ததோர் விளக்கே போற்றி.
சூழ் கடந்ததோர் விளக்கே போற்றி.
உடம்பெனும் அநேக விளக்கே போற்றி.
விளக்கே போற்றி.
உள்ள தகலி விளக்கே போற்றி.
உள்ள தகலி விளக்கே போற்றி.
மனமெனும் உணர்னை விளக்கே இடமெனும் ஞானத்தி விளக்கே போற்றி. நோக்குவார்க்கு விளக்கே போற்றி. ஆதியாய் நடுவாகும் விளக்கே போற்றி. அளவிலா அளவாகும் விளக்கே போற்றி. விளக்கே போற்றி. தில்லை பொதுநட விளக்கே போற்றி.
தில்லை பொதுநட விளக்கே போற்றி.
கற்பனை கடந்த ஜோதியே உருவா விளக்கே போற்றி.
கருணையே உருவாம் விளக்கே போற்றி.
அற்புத கோல விளக்கே போற்றி.
அற்புத கோல விளக்கே போற்றி.
அருமறை சிரத்து விளக்கே போற்றி.
அருமறை சிரத்து விளக்கே போற்றி.
சிற்பர வியோம விளக்கே போற்றி. பொற்புடன் நடஞ்சை விளக்கே போற்றி. உள்ள திருளை ஒளிப்பாய் போற்றி. கள்ள புலனை கரைப்பாய் போற்றி. உருகுவோர் உள்ளத்து ஒளியா விளக்கே நாயகி போற்றி. செந்தா மறைத்தாய் தந்தாய் போற்றி. இருநில மக்கள் இறைவி போற்றி. குருவன ஞானம் கொடுப்போய் போற்றி. அளிப்பாய் துறை ஒளியே போற்றி.
ஓங்கார புல்லொளி விளக்கே போற்றி. எல்லா உலகமும் ஆனாய் போற்றி. பொல்லா வினைகள் அறுப்பாய் போற்றி. புகழ் சேவடி எம்மேல் வைத்தாய் போற்றி. செல்வாய செல்வம் தருவாய் போற்றி.
செல்வம் தருவாய் போற்றி.
உலகம் ஒப்புற வாழ்வருள் போற்றி.
உலகம் ஒப்புற வாழ்வருள் போற்றி.
உயிர்களின் பசிப்பினி ஒளித்தருள் போற்றி.
உயிர்களின் பசிப்பிணி ஒழித்தருள் போற்றி.
செல்வம் கல்வி சிறப்பருள் போற்றி.
செல்வம் கல்வி சிறப்பருள் போற்றி.
நலன்பு ஒழுக்கம் நலமெல்லாம் உயிர்க்கு நல்குக போற்றி.
நலமெல்லாம் உயிர்க்கு நல்குக போற்றி.
தாயே நின்னருள் தந்தாய் போற்றி.
தாயே நின்னருள் தந்தாய் போற்றி.
தூயனின் திருவடி தொழுதனம் போற்றி.
தூயனின் திருவடி தொழுதனம் போற்றி.
போற்றி என்பார் அமரர் விளக்கே போற்றி.
போற்றி என்பார் அமரர் விளக்கே போற்றி.
போற்றி என்பார் மனிதர் விளக்கே போற்றி.
போற்றி என்பார் மனிதர் விளக்கே போற்றி.
போற்றியன் அன்பொழி விளக்கே போற்றி.
போற்றியன் அன்பொழி விளக்கே போற்றி.
போற்றி போற்றி திருவிளக்கே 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 போற்றி.
அனைவரும் சூடம் வைப்போம். ஜோதி நமோ நமோ தூய அம்பலவீனா நமோ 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 அருள் தாராய். தீபமங்கள ஜோதி நமோ நமோ தூய அம்பலவீனா நமோ நமோ தேவசுந்தரி பாலா நமோ நமோ அருள் தாராய்.
இன்னொன்னு போடு.
என்னப்பா செய்யறது? உன்னை மாதிரி பாப்பாங்கெல்லாம் அழுவாங்க. உன்னை மாதிரி பாப்பாங்கெல்லாம் அழுவாங்க.
மார்கழி மாதம் 1ஆம் நாள் தொடங்கி 4ஆம் நாள் திருவிளக்கு பூஜை மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விளக்கு பூஜையை ஏற்றி நடத்திக் கொண்டிருப்பவர்கள் திரு ரவி பாப்பம்மாள், திரு உதயகுமார் நாகலட்சுமி, திரு மணிகண்டன் முத்துலட்சுமி அவர்கள் குடும்பத்தார் மிக சிறப்பாக நடத்திக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களது குடும்பத்தாருக்கு எல்லா வல்ல செல்வம் காத்து காத்து அருள்மாறு அம்மன் வேண்டி பிரார்த்திக்கின்றோம். அவர்களை வாழ்த்தி ஒரு வாழ்த்து பாடல் ஒன்று பாடுகிறோம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்வாரி நாங்கள் நாம் பாவைக்கு சாற்று நீராடினால் நீங்கின்ற நாளெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கும் பெருஞ்சொல்லல் ஊர்களை அகல பூங்குழல் போதில் பருவண்டு கண்படுப்ப தேங்காத புக்கிருந்து சீர்த்த முறை பற்றி வாங்க குளம் நினைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தோலோர் எம்பாவாய்.
நம்பாவைக்கு சான்ற நீர் ஆடினால் நீங்கின்ற நாளெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கும் பெருஞ்சொன்னல் ஊடுகயலுகல பூங்குவளை போதில் பருவன்று கண்படுப்பர் தேங்காத புக்கிலிருந்து சீற்ற முறை பற்றி வாங்க குளம் எடுக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தோலோர் எம்பாவாய்.
நீங்காத செல்வம் நிறைந்தோலோர் எம்பாவாய்.
நிறைந்தோலோர் எம்பாவாய்.
நீங்காத செல்வம் நிறைந்து.
நீங்காத செல்வம் நிறைந்து.
மார்கழி 24ஆம் நாள் இந்த விளக்கு பூஜையை ஏற்றி நடத்திக் கொண்டிருப்பவர்கள் திரு ரவி பாப்பம்மாள், திரு உதயகுமார் நாகலட்சுமி, திரு மணிகண்டன் முத்துலட்சுமி ஆகிய குடும்பத்தார் மிக சிறப்பாக நடத்திக் கொண்டிருக்கிறார்கள். திருமதி சாந்தி அவர்கள் எண்ணெய் சூடம் அன்பளிப்பாக அளித்துள்ளார்கள். அவர்களுக்கு ஊர் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். திரு ஐஸ்வர்யா அவர்களுக்கு இன்று பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ஐஸ்வர்யாவுக்கு ஊர் சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவித்திருக்கிறோம். இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். அவர்கள் சாக்லேட் சூடம் அன்பளிப்பாக அளித்துள்ளார்கள். அவர்களுக்கு ஊர் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். ஓகே.